நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடிகர் napoleon சார்பில் தற்பொழுது புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், அந்த புகார் மனுவில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு விவரங்கள்?
நிச்சயமாக அருணேஷ், முன்னாள் மத்திய அமைச்சரும் நடிகருமான napoleonுடைய மூத்த மகன் தனுஷ் அமெரிக்காவில் அனிமேஷன் பிரிவில் நான்கு ஆண்டுகள் பட்டப்படிப்பை முடித்து சாதனையை படைத்தவர். அவர் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி என்ற ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு சமீபத்தில் ஜப்பானில் வைத்து திருமணம் நடை கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. பல்வேறு திரையுலக பிரபலங்கள் அங்கு சென்று அவரை மணமக்களை வந்து வாழ்த்தினார்கள். இந்த நிலையில் அந்த மணமக்களை குறித்து சமூக வலைதளங்களில் பல்வேறு வதந்திகள் பரப்பப்பட்டது. மணமக்கள் இருவரும் பிரிந்து வாழ்கிறார்கள் என சமூக வலைதளங்களில் பல்வேறு தரப்பினர் வந்து அந்த அவர்களை பற்றிய தவறான கருத்துக்களை பரப்பி வந்தனர். இந்த நிலையில்தான் ஜீவன் அறக்கட்டளை அறக்கட்டளையில் பணியாற்றி வரும் மயோபதி மருத்துவர் டேனியல் என்பவர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகாரில் நான் napoleon நடத்தி வரும் ஜீவன் அறக்கட்டளை சார்பாக மயோபதி மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். அவருடைய மூத்த மகன் தனுஷ் அவர்கள் குடும்ப வாழ்க்கை குறித்தும் அவருடைய உடல்நிலை குறித்தும் தவறான செய்திகள் தொடர்ந்து வலைத்தளங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. இது எங்கள் நிறுவனர் napoleon மற்றும் அவரது குடும்பத்தாருக்கும் அவரிடம் பணிபுரியும் எங்களுக்கும் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது என்றும், இது போன்ற உண்மைக்கு புறம்பாக தவறான செய்திகளை பரப்புவர் பரப்புபவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் அந்த செய்திகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அதனால் தயவு கூர்ந்து காவல்துறையினர் உதவ வேண்டும் என்றும் அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் napoleon மற்றும் அவருடைய மனைவி, அவருடைய மகன் தனுஷ் மற்றும் அவருடைய மனைவி அக்ஷயா அவர்களும் ஒன்றாக நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் அந்த மனுவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.